இப்போ இதை எப்படி வரைவது என்று புரிகிறதா? அது யாருக்காக? யாரால் ஆய்வு செய்யப்பட்டது?
பெண்களா? நீங்க செய்வீங்களா? அது நான் இல்ல இல்ல நான் இருந்தேன். என கூட இல்ல. நிச்சயமாக நான் இல்ல. இது விசித்திரமாக உள்ளது. அதுல என்ன இருக்குது? இது எல்லாற்றையும் மறைக்க நான் உடையது. பொய் சொல்லாதே. இதை நான் ஆர்டர் செய்தேன். இல்ல, அது நான் தான். இது என் பெட்டி. அப்படி என்றால் இதை யார் ஆர்டர் செய்தார்கள்? பெண்கள், நீங்கள் அதை அவ்வாறே கண்டுபிடிக்க முடியாது. ஒரு சுவாரஸ்யமான சவால் மூலம் எல்லாவற்றையும் தீர்க்குவது மேல். சவாலா? ஆம், நீங்கள் சரியாக சொன்னீர்கள். நாங்கள் எங்கள் சவாலவே தொடங்குகிறோம். உங்களை காத்திருக்கும் ஒரு சவால் உள்ளது. உங்களில் ஒருவருக்கு சாக்லேட் காத்திருக்கிறது. அதை மிகவும் அழகாக வரைவது இந்த அழுக்கு பியாண்ட் கலி என்று யாருக்குன்னு சொல்றது. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் உள்ளது. நீங்கள் உங்க வாயால் வரைய வேண்டும், கைக்கல்ல. உங்களுக்கு ஒரு நிமிடம் மட்டுமே உள்ளது. ஆரம்பமாகிவிட்டது. நான் வெற்றி பெற வேண்டும், ஏனெனில் இங்கே யாரும் என்னை விட குளிர்ச்சியானவர் இல்ல. என்ன? நீங்கள் தோல்வியடைவீர். என்ன? ஏ குளிர். ஒரு சாக்லேட் கிணறும் நீளமாக இருக்க மறுதேயுமா? இல்ல, நான் ஜெயிக்கப் போகிறேன்.
பழையதை செய்யாமல் நான் ஒரு அருமையான யோசனை பெற்றுவிட்டேன். தடுப்பு கொண்டு சாயத்தை முழுவதுமாக வைக்காமல் ஏன் காபி மட்டும் எடுக்கிறீர்கள்?
அதை நான் எனது பெற்றுக்கொண்டேன். நான் முயற்சி செய்ய வேண்டும். ஐயோ, முயற்சி செய்தீங்களா? அது வேலை செய்ததா?
உனக்கு உன்னையே பற்றிய வெட்கமா? நீ அவனை உதவ வேண்டும் என்று நினைக்கிறேன்.
இல்ல.
ஆனால் நீ என்னை ஒப்பந்தம் செய்கிறாய். அதற்காக உன்னை பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
இரிய இறகு அது இயல்பாக செயல்படுத்தும். சரி, நான் என்ன செய்யணும்? இல்ல, அது என்ன திராட்சையில் மயக்கமடைந்தது போல, அல்லது அதை விட மோசமாக. இல்ல, ஸ்டேசி நிச்சயமாக தோல்வி அடையும். சரி, அதானா? நீயும் சிரிக்கிறியா? அப்போது நீயும் தோல்வி அடைவாய். இன்னைக்கு உன்னை பார்த்ததே இல்ல. ஓ my God, நீ என்ன செய்றாய்? உனக்கும் நீ கட்டாயம் தகுந்த பெறுவாய். இல்ல, வேண்டாம். நண்பர்களே, நேரம் முடிந்து விட்டது. நீங்கள் அங்கே வரைந்ததை பேசி எனக்கு காண்பியுங்கள். ஜூலி, அந்த சிவப்பு பழுப்பு என்ன? சாயம் கொட்டியதா? நிச்சயமாக உன் முகத்திலும் இருக்கும். சுசி, நீயும் ஏன் முழுதும் சிவப்பு ஆக்கப்பட்டாய்? நீங்கெல்லாம் தக்காளி சாப்பிட்டார்களா? இப்படி சித்திரங்களுடன் நீங்கள் வெற்றி பெற முடியாது. மைலோவின் வேலை கூட சிறப்பாக இல்லை. ஆனால் கொஞ்சமாவது அது சிவப்பு கரை இல்லை. மைலோ, நீ வெற்றி பெற்றாய். இல்ல, இது எல்லாம் எனது. வணக்கம் உங்களுக்கே.
ருசியான சாக்லேட். நாங்களும் சாக்லேட் சமையலாம்.
மற்றும் நாங்கள் பெறப்போகிறோம்.
ஹூம், இது ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹா, நான் வென்றதால் எனக்கு மகிழ்ச்சி. ஆஹா, அற்புதம். ஐயோ, சாக்லேட் எல்லாம் எங்கே?
மற்றவை எல்லா பேர் அதை குடிக்க யார் முன் வருவார்கள்? உனக்கு அதில் அவமானமில்லை?
ஓ, அதுவெல்லாம் விடு, நீ முட்டாள். அமைதி.
இந்த முறை உங்க பரிசு மிகவும் மேம்பட்டதாக இருக்கும். நீங்கள் அதை காண்கிறீங்களா?
ஒரு சிறிய நாய்களை கொண்டு வாங்க. சரி, விலை அவன் அல்ல, அவர் விட்டு நேர்ந்த முட்டாள்தான். உங்களால் இந்த முறை உங்கள் வாயால் வரைய வேண்டும். இதை நன்றாக செய்யுங்கள்.
சரி, தெரியாமல.
நேரம் என்பது
பழுத்ததை வரைவதற்கு புகழே இல்லை என நினைக்கிறேன்.
நீங்க நினைக்கிறது உண்மையாவே அதிகமா?
நம்ப முடியவில்லை. ஒரு புன்னகையும் சேர்க்க வேண்டும்.
எப்படி செய்யறதுன்னு எனக்கு தெரியல. என்ன வாசனை இது? ஏதாவது இறந்துட்டுதான் அல்லது ஏதாவது கருகியவைடா? எனக்கு சலிப்பாக இருக்கும் போல இருக்குது. உம், பரிசுகள். நான் என் கால்களை நீண்ட நாட்களாக கழுவவில்லை. உங்க பாதங்களை உடைய டிரான் செய்ய கடினம். அப்படின்னா உங்க மூட்டுகளுடைய டிரான் இறந்த குறுக்கு ஒன்றியல் இருக்குது.
சிக்கல் இல்லை. என்னிடத்தில் இன்னும் நிறைய இவை போன்ற வடிகட்டி தாள்கள் உள்ளன.
ஓ இல்ல,
ஐயோ பெண்மணிகளே, வரைவதை நிறுத்துங்கள். நீங்கள் என்ன வரைந்தீர்கள் என்று எங்களுக்கு காட்டுங்கள்.
அதுக்குள்ள ஆகிடுச்சு. இல்ல, இந்த கேக்கி சரியாயிருக்கிறது. ஆனால் இன்னும் சிறந்ததை நான் பார்த்திருக்கிறேன். உதாரணமாக சூசியின் என்பதே அதுவானது.
அருமை, அது மிகச் சிறப்பு. வாவ்.
நீங்களோ? அது நல்லதில்லை. அவள் தோல்வியடைய விரும்பினாள் என்று நீங்கள் பார்க்க முடியும். ஆகட்டும், உண்மையான அழுக்கு அவளிடம்தான் இருக்கிறது. என்ன? ஆனால் சூசி என்னை உடல்நிலையற்றதாக்கினாள். இந்த பயத்தை நான் சாப்பிட விரும்புகிறேன். நீங்கள் அவசியமாக செய்ய வேண்டுமெனில் விதிகள் இப்படி இல்ல. என்ன கொடுமை! இதை சாம்பார் என்று நான் நழுவி விடுவேன்.
வணக்கம்.
அவள் உண்மையில் அதை முழுவதும் சுவைச்சிட்டாளா? இல்ல, இது உண்மையான சாக்லேட் தான்.
அதனால் நமக்கு நேரம் உள்ளது.
உங்களுக்கும் சில தேவையா பெண்களே? ஓ நன்றி.
உண்மையா தெரியுமா?
இந்த சுற்றில் உங்களின் பரிசு மேன்மையாகும்.
மீன் குப்பைக்கு சமமான மூளை, மேலும் சுவையாகவே இல்லை. நீங்கள் சாஸ்களை வைத்து வரைவீர்கள். எனக்கு இது மிகவும் வேடிக்கையாகவும் வித்தியாசமாகவும் உள்ளது. சரி, நீங்கள் தொடங்கலாம். நேரம் முடிந்துவிட்டது. நான் முன்பு சாஸ்களை வைத்து வரையவே இல்லை. அதை அழகாக செய்ய முடிவது எனக்கு தோன்றுகிறது. பல இருக்கின்ற நான் ரொம்ப சிறந்த தேர்வை கொண்டிருக்க போறேன். மற்றும் ஏன் ஃபோலி உங்களுக்கு தேவையானது? நான் குப்பை கிடங்கல்ல. என் கருத்துல தொடங்கும் நேரமும் இதுதான்.
இது நான் இதுவரை வரைந்த மிகச் சுவையான ஓவியமாக இருக்கும்.
அந்த சாசுடன் தொடங்கலாம்.
முதலில் நான் பனீர் தொடங்கப் போகிறேன்.
இது மஞ்சள் நிறமோடு இருக்கிறதால் மோசமான மீன்களுக்கு நல்லது. அப்படியெனில ஆரம்பிப்போம்.
ஆமாம், என் டீ செல்கள் விரைவில் தீர்ந்துவிட்டது. நாமும் விரைவில் மாற்றுச் சொத்துக்களை தேட வேண்டும்.
எனக்கு தோன்றுகிறது இது நன்றாக வருகின்றது.
ஓ, சூசியின் வரையறை கூட என்னை விட சிறப்பானது. நான் சீக்கிரம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீங்க சரி, எனக்கு ஐந்து விரல்கள் உள்ளன. அதனால ஒரே நேரத்தில் ஐந்து தூரிகைகள் வைத்து வரைய முடியும். இதற்கு புது மனம் வருகிறது. எனக்கு இது சரியாக தோன்றுகிறது. நீங்கள் கொஞ்சம் சுவைக்க கூடும். இது ருசியாக இருக்கிறது. இல்லை, இது போதுமானதாக இல்லை. எனக்கு இன்னும் அதிகமான சாஸ் வேண்டும். நிலா, நீ சாஸ் சாப்பிடுறியா? ஆனால் நமக்கு உருளைக்கிழங்கு கூட இல்லையே. அது அனிமே கிரேவின்னு நான் நினைக்கிறேன்.
அது பழம் கொடுக்குமா?
S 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 S. நான் கண்டிப்பாய் தோல்வி அடைவேன். சரி, நேரம் முடிந்து விட்டது. நான் இங்கு என்ன வரைந்துள்ளேன் என்று பார்க்க நேரம் வந்துள்ளது.
எனக்கு செய்வதற்கு ஒரு விஷயமே உள்ளது.
வரைவது மனதை அமைதிப்படுத்துவதாக இருந்தது. நான் காத்திருக்கிறேன்.
ஜூலி, நீ என்ன செய்யற? அவ மீன் மாதிரியே தேரல.
லேலா, நீ தீட்டியதை எனக்கு காண்பி. ஆஹா, அதுவெல்லாம் நல்லா உள்ளது. இதுவரை நான் பார்த்த மிகச்சிறந்த பூச்சியான ஓவியம் இது. சுசி, நீதான் முயற்சிக்கவே இல்லை. நான் உனக்கு இந்த மீனை கொடுக்கணும். உனக்கு இது சாப்பிட நேர்ந்தா நன்றேயா என நினைக்கிறேன். ஆனா இது மோசடி.
ஏதோ ஒருத்தர் கெட்டமான மீனை கடிக்க வேண்டியிருக்கும். அத கடுப்பானதுன்னு நீ ஏன் நினைக்கிற? அது சமைக்கப்பட முடியாது. எனக்கு ஒரு அனல் மூப்பும் இருக்குது.
அழுத்தித்த போச்சு. நான் இதை பயன்படுத்த தெரியவில்லை. ஓப்ஸ். ஆஹா, நீசல மீன் முடிந்தது. மீன் எவ்வளவு சுவையாக இருந்தது. எங்களுக்கு இறுதியாக ஒரு சிறந்த மதிய உணவு கிடைத்துவிட்டது.
நன்றி. அப்படியா ருசி? பெண்களே, இப்போதைக்கு மிகவும் அழகான பரிசு உங்களை தேடி காத்திருக்கிறது. இது
ஃபிளாப்பி பெட்.
நம் ஜாடை மீச போட்டி பண்ணணும். யார் சிறப்பா செய்வாரோ அவருக்கே குழந்தை கிடைக்கும். எப்பொழுதும் போல உங்கள்கிட்ட ஒரு நிமிஷம் உள்ளது. இது ஆரம்பிக்குது.
நான் என்னமே ஒரு குழந்தை போலவே இருக்கிறேன். அதனால் அதிக விவரங்களை செய்ய வேண்டியதில்லை.
உண்மையாக நீ உன்னை அதிகமாக மதிப்பிடுகிறாய். நான் வெல்லப் போகிறேன் என்பது அனைவருக்கும் தெளிவாக உள்ளது. உனக்கு கண்ணாடியை நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தாதீர்கள் என்று யாரும் சொன்னாரா? நீங்க வெறும் கண்ணாடி இல்லாம என்ன விதம் அழகான மேக்கப் செய்யறதுன்னு எனக்கு புரியல. அது ரொம்ப ஈஸியா?
நான் கிட்டத்தட்ட முடித்துக் கொண்டே இருக்கிறேன். உங்கள் எல்லாருடனும் நான் தவிர்த்து போக முடியவில்லை, ஏனெனில் எனது மேக்கப் மிக்ஸ் சிறந்தது. வாவ்.
அவை அனைத்தும் பழக்கப்பட்டு பயன்படுத்தப்படுகின்றன.
அவள் அதை செய்யக்கூடாத விதமாக கண்ணாடியை பயன்படுத்துகிறாள். எனக்கு தோணுது அவள ஒரு பாட்டம் கத்துக்கிட்டாள். நான் சம்மதிக்கிறேன். இப்ப நானும் சோர்வடைந்து போயிருக்கிறேன். ஏய், நீ என்ன செய்யற? ஏன் நீ உன் மேக்கப்ப கெடுத்துடுவ? இப்போ நான் கண்டிப்பா தோல்வி அடைவேன். எனக்கும் அந்த அழகான குழந்தை வேண்டும். ஒரு போட்டியாளரை நீக்கிறதுக்கு எனக்கு ஒரு யோசனை உள்ளது.
உங்களை விரைவில் சந்திக்கிறேன்.
நீங்க உங்க நகங்களை கொஞ்சம் மட்டும் முடிக்கல. நான் உங்களை உதவ முடியும். நான் நல்லவன் அல்ல. நான் மகிழ்ச்சி அடைவேன். இப்போ உனக்கு நல்லா தெரியுது, நீ பூனை மாதிரி இருப்ப. ரொம்ப நன்றி. நம்ம நான்கு நண்பர்கள் என்பது எனக்கு எப்பவும் தெரியும். அதனால இந்த அழகான பையனை யாருக்கு சரியாக கிடைக்குதுன்னு நிர்ணயிக்கலாம். ஜூலி, நீ இதை பார்த்து கூட முடியாது. நீங்க என்னுடைய அழகுணர்வை நிறுவுகிறீங்க. சூசி, இதென்ன நீ பண்ணது? நம்ம பைரேட்ஸ் போல விளையாடிட்டே இருக்குதுல்ல.
சிறியவல்லா.
பட் மெல்லோவனோட மாஸ்க் அப் ரொம்ப அழகா வந்துச்சு. எனவே பிளஃபி இப்ப அவளோட நண்பர்கள் ஆகி விடுவான்.
அதனால் நான் உன்னை காதலிப்பேன்.
நீங்கள் வருவீர்கள்.
ஓ ஐயோ, எனக்கு தோன்றும்தால் மாலி பூனை குட்டிகளுக்கு ஒவ்வாமை. அதற்கொயிலை நாமே ஒரு மிருதுவான ஒன்று வைத்துக் கொள்வோம். ஓ வணக்கம்.
பெரும்பாலான காலமும் நாம் ஒரு மருத்துவரை அழைக்க வேண்டும், சரிதானே பிளபி?
நன்றா.